சமய அறநிலையத்திற்கு பாத்தியப்பட்டு அருள்மிகு கொண்டத்து காளியம்மன் திருக்கோயிலினுடைய குண்டம் தேர் திருவிழா முன்னிட்டு மாபெரும் இன்னிசை நகைச்சுவை பாட்டு பட்டிமன்றத்தை ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய Boys and Sins Mats A C showroom, K V R sound lights, K V R earth movers, Velmurugan Tiruppur மாவட்ட ஆட்டோ ஓட்டுநர் அமைப்பு அத்தனை பேருக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகளை சொல்லி முதலில் ஒரு பக்தி பாடல் நிகழ்வை மிக சிறப்பாக நடத்தி கொடுத்த அந்த இசை கலைஞர்களுக்கும் பாடகர்களுக்கும் நல்ல ஒரு கைதட்டல் கொடுங்க பாப்பா. நிறைவா நல்லா பண்ணாங்க. நமது நிகழ்ச்சியின் துவக்கமாக முதல் பக்தி பாடல் பாடுவதற்காக ஏர்டெல் சூப்பர் சிங்கர் அருமை சகோதரி பாசத்துக்குரிய சின்ன பிள்ளையா இருந்தாலும் தன் திறமையை இந்த மேடையிலே காட்ட வருகிற நேத்ரா அவர்கள் வாங்கப்பா, நல்ல ஒரு கைதட்டல் கொடுங்கப்பா. நம்ம பகுதியிலேருந்து விஜய் டிவிக்கு போன பிள்ளை, அது நல்ல நல்ல ஒரு கைதட்டல் கொடுங்க.
ஹலோ.
நன்றி. நல்ல ஒரு கைதட்டல் கொடுங்க பாப்பா. அந்த பாப்பாக்கா ஒரு நல்ல தலைப்பை கொடுத்திருக்கிறார்கள். ஹலோ ஹலோ ஒரு நல்ல தலைப்பை கொடுத்திருக்கிறார்கள். குடும்பத்தின் மகிழ்ச்சியை தீர்மானிப்பது ஆண்களின் உழைப்பா பெண்களின் பொறுப்பா? ஒரு குடும்பம் சந்தோஷமா இருக்கிறது ஆண்களாலேயா பெண்களாலேயா? உண்மையிலே இந்த குண்ட திருவிழாவிலே நேற்று மாலை செய்தித்தாளில் பார்த்தேன், ஏறக்குறைய மூணு லட்சம் பக்தர்கள் கலந்து கொண்டார்கள் என்று சொல்லுகின்ற பொழுது உண்மையிலே அந்த சக்தி வாய்ந்த தெய்வம் வேண்டுகின்ற பக்தர்களுக்கு வேண்டுகின்ற வரத்தை தரக்கூடிய தெய்வம். என்ன நடக்கணுமோ அது நடக்கும். என்ன வேண்டணுமோ, திருமணமாகணுமா திருமணம் ஆகும்.
குழந்தை வர வேண்டுமா? குழந்தை வரம் கிடக்கும். தொழில் விருத்தி அடையணுமா? அதற்கான வாய்ப்புகள் எல்லாவற்றையும் தரக்கூடிய ஒரு ஆலயம்தான் இங்கே இருக்கிறது. ஒரு நல்ல தலைப்பு, ஒரு நல்ல மக்கள். அதனாலதான் ஆண்கள் பெண்கள் கலந்து உட்கார வச்சிருக்காங்க. நேற்று ஒரு ஊர்ல கொண்டு விட்டு நடுவுல கம்பை ஊண்டி கைதை கட்டி பிரிச்சுட்டாங்க. ஆண்கள் அங்கிட்டு போ, பெண்கள் அங்கிட்டு போ. அந்த நேரம் பார்த்து புதுசா கல்யாணம் பண்ண ஒருத்தன் பொண்டாட்டிட்டு வந்தா பிரிச்சுட்டாங்க. நீ இங்கிட்டு போ, உன் பொண்டாட்டி இங்கிட்டு போகட்டும். அவன் கடைசி வரைக்கும் பட்டிமன்றத்தை பார்க்கல, பொண்டாட்டி பார்த்துக்கிட்டே உட்காந்துருக்கான். அஞ்சு வருஷமா பொண்ணு பார்த்து புத்தாண்டா கல்யாணம் பண்ணு. அவன் நம்மளை தான் பார்க்கறாளா, அவளை வேற எவனும் பார்க்கறானா? நாங்கள் ஒரு ஜோக்கு சொன்னோன்னு அந்த பிள்ளை ஆஹான்னு கைதட்டிச்சு, வாடி வீட்டுக்கு போகணும்னு கூட்டிட்டு போயிட்டான். அப்படிலாம் இல்லாமல் நல்லா நிறைவா சந்தோஷமா ரசிக்கிறீங்க. நீங்கள் ரசிப்பது தான் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறது. உண்மையிலேயே இந்த நிகழ்வு நடப்பதற்கு மூன்று பேர் உபயதாரர்களாக இருக்கிறார்கள். பாய்சன் ஜீன்ஸ் அவர் உபயதாரர் மட்டும் இல்லை, உபயம் இன்னைக்கே பண்ணிட்டாரு. மஞ்சுநாதன் போட்டிருக்க வேட்டி சட்டை பனியன் டவுசர் முதற்கொண்டு அவர் கொடுத்தார் உபயம். இன்னைக்கு பாய்சன் ஜீன்ஸு வேட்டி சட்டை கொடுத்துருக்காரு. போன வாரம் நாங்கள் வெள்ளைப்பூடு உற்பத்தியாளர் சங்கத்துக்கு போனோம். அங்கே ஆளுக்கு ரெண்டு கிலோ வெள்ளைப்பூடு கொடுத்தாங்க. அடுத்த வாரம் கண்டிப்பாக உனக்கு வாங்கி தரமா. அடுத்த வாரம் செங்கல் சூளை உற்பத்தியாளர் சங்கத்துக்கு போகிறோம். நாலு செங்கல் கொடுப்பாங்க, இது தலையில தூக்கி விடணும் கண்டிப்பாக. அப்படியே வச்சுக்க. அடுத்த முப்பத்தி ஒன்றாம் தேதி செப்டிக் டேங்க் உற்பத்தியாளர் சங்கத்துக்கு போகிறோம். கிளீனிங் சங்கம் என்ன கொடுக்குறாலும் வாங்கி இதுகள்கிட்ட தான் ஒப்படைக்கணும். ஏன்னா எங்கே என்ன கொடுத்தாலும் வாங்குற ஒரு மூடோடு தான் இருக்கிறாங்க. மனுஷ வாழ்க்கை இன்னைக்கு மாறிடுச்சு. உண்மையிலே இவ்வளவு பொருள் செலவு பண்ணி இந்த விழாவை பண்றாங்க. நபிகள் நாயகம் தான் சொல்லுவார், வைத்திருப்பதல்ல செல்வம், பிறருக்கு வழங்குவதுதான் செல்வம். நாலு பேர் கொடுக்குற மனநிலை வரணும். சிலர்லாம் கோடி கோடியா பணம் வச்சிருப்பான், பத்து பைசா எவனும் கொடுக்க மாட்டான். அதுல என் சித்தப்பன் ஒன்னா நம்பர், பெரிய கோடீஸ்வரன், பத்து பைசா எவனும் கொடுக்க மாட்டான். இந்த கொரோனாவில் கம்பெனியெல்லாம் மூட சொல்லிட்டாங்கல்ல, நம்ம சேலத்துல தான் பெரிய கம்பெனி வச்சிருக்காரு. நானூறு பேர் அவர்கிட்ட வேலை பார்க்குறான். இந்த கொரோனாவில் கம்பெனியை மூடிட்டு எல்லாம் அவங்க சொந்த ஊருக்கு தான் வந்தாங்க. எங்க சித்தப்பாவும் கம்பெனியை மூடிட்டு எங்க சொந்த ஊருக்கு வந்துட்டார். இந்த கபசுர குடிநீர் குடிச்சா கொரோனா வராது நாங்கல்ல, இவரே அடுப்பை பத்த வைப்பாரு, கபசுர குடிநீரை காய்ச்சுவாரு. எங்க ஊர்ல நூறு பேருக்கு மட்டும் கொடுப்பாரு, வந்து வீட்டுல படுத்துக்குருவார். நான் கேட்ட கொரோனாவில் தெரிஞ்சுட்டேன் நினைச்ச சித்தப்பா, எல்லாருக்கும் கொடுக்கப்படாதான் நூறு பேருக்கு மட்டும் கொடுக்குறியேன்னு. அந்த ஆளை என்னை பார்த்து சொன்னா பாருங்க, மகனே இந்த நூறு பேரும் என்கிட்ட வட்டிக்கு வாங்கியிருக்கான், செத்துட்டான்னா என்ன பண்ண சொல்லி அந்த நூறு பேருக்கும் கொடுத்தான். அந்த நூறு பேரும் முளைச்சுக்கிட்டா என் சித்தப்பன் போய் சேர்ந்துட்டான். அதுல ஒரு டம்ளர் இருந்தாலும் குடிக்கல. அவ்வளவு பெரிய இன்டர்நேஷனல் கஞ்சன். ஆனா நான் ரொம்ப தாராளமான ஆள். உண்மை உண்மை உண்மை. அந்த பாருங்க டீமே பதறாங்க பாருங்க, அவங்க பிச்சை எடுக்கிற மாதிரி கை நீட்டான் பாருங்க. அவன் இப்படி எப்போதுமே இப்பெல்லாம் முன்னாடி தான் கையை சாருப்பான், இப்போ சார் அப்படிங்கிறான். என்ன பிரச்சனையோ தெரியல. வாழ்க்கையில் அவ்வளோ சிக்கல் இருக்கு. போன தைப்பூசத்துக்கு பழனிக்கு நடந்தே போனேன். போய் உண்டியல் போடலாம் காசை எடுத்தேன். வெறும் ஐநூறுரூவா தாளா வந்துச்சு. நம்ம முருகனுக்கு ஐநூறு போகிறதுன்னு உள்ள அமைக்கிட்டு பழைய ஐம்பது ரூபா ஒன்று பஞ்சர் ஓட்டுனது இருந்துச்சு. அதை எடுத்து போட போனேன். பின்னாடி உள்ள என்னை சுரண்டனான். என்னன்னு திரும்பி பார்த்தா அவன் கொஞ்சம் காசை கொடுத்தான். வாங்கி உண்டியலில் போட்டு சொன்னேன், நீனும் பழனிக்கு நடந்து வந்த, நானும் பழனிக்கு நடந்து வந்தேன், உன் காசை நீ உண்டியலில் போட்டா தானே உன்னிய புண்ணிய ஒன்னையும் சேரும்னே. அவன் என்னைய பார்த்து சொன்னா உன் காசு தான் கீழே விழுந்துருச்சு.
அதோடு தான் நான் வந்து சேர்ந்தேன். வாழ்க்கை அவ்வளோ சிக்கல்லாம் இருக்கு. இது ஒரு பாடல் கலந்த தலைப்பு. இதில் ஆண்களுடைய உழைப்பு தான் என்ற அன்னைக்கு தலைமையேற்று வந்திருக்கக்கூடியவர் விஜய் டிவி கலக்க போவது யார் புகழ், சன் டிவி காமெடி ஜங்ஷன் புகழ், கலைஞர் தொலைக்காட்சியினுடைய தில்லுமுள்ளு புகழ், ஜெயா தொலைக்காட்சியினுடைய காமெடி கிளப் புகழ், பட்டிமன்ற உலகத்தினுடைய முடிசூடா மன்னனாக வலம் வரக்கூடிய, விவசாயிகளுக்காக பரிந்து பேசக்கூடிய ஒரே பேச்சாளராக வலம் வரக்கூடிய, கொங்கு மண்ணுக்கும் கொங்கு மண்டலத்துக்கும் உலகளாவிய புகழை பெற்று திறந்து கொண்டிருக்கக்கூடிய பாசத்துக்குரிய அருமை மாப்பிள்ளை தூரன் கே ஆர் மஞ்சுநாதன் அவர்கள் வந்திருக்காங்க. நல்லா இருக்கு. அசைய காதில் தூது விட்டு தான் தான். ஏண்டா ஒரு ஆம்பளை எழுப்பி விடுறேன், லேடிஸ்க்கு போடுற பாட்டு போடுறேன், நீனு வெக்கம் இல்லாமல் டான்ஸ் ஆடிக்கிட்டு வர்ற, நல்ல எஃபெக்டியா. அவருக்கு இணையும் துணையுமாக பேச வந்திருக்கக்கூடிய சேலம் வைசியா கல்லூரியில் ஏறக்குறைய பதினாறு ஆண்டு காலம் கணிப்பொறியியல் துறை தலைவராக பணியாற்றி தன்னுடைய திறமையின் காரணமாக மாலத்தீவில் இருக்கக்கூடிய ஒரு கல்லூரியிலே இரண்டு ஆண்டுகள் பேராசிரியராக பணியாற்றி தற்சமயம் ஒன்பது மாத விடுமுறைக்கு வந்திருக்கக்கூடிய கணிப்பொறியியல் துறையிலே டாக்டர் பட்டம் பெற்றிருக்கக்கூடிய பேராசிரியர் டாக்டர் அபு அவர்கள் வந்திருக்காங்க. நல்ல ஒரு கை. நீ எல்லாம் உருப்படவே மாட்டாயிடா. ஒரு பேராசிரியர் அறிமுகப்படுத்துறேன், சொப்பன சுந்தரி பாட்டை போடுறா ஐயா. இப்போ சொப்பன சுந்தரி யார் வச்சிருக்கா? அதுக்கு வச்சிருக்க காரை யார் வச்சிருக்கா? பெட்ரோல் யார் போடுறது? இல்லை இல்லை, பெண்களின் பொறுப்புத்தான் என்ற அன்னைக்கு தலைமையேற்று வந்திருக்கக்கூடியவர் பிரபல பின்னணி பாடகி. பழைய பாடல்களை அவ்வளவு தத்ரூபமா பாடுவாங்க இந்த அம்மா. பழைய படத்தில் நடித்த நடிகர்லாம் இப்போ இல்லை, இறந்துட்டாங்க, போய் சேர்ந்துட்டாங்க. பழைய படத்தை எடுத்தவங்களும் இப்போ இல்லை, போய் சேர்ந்துட்டாங்க. பழைய படத்தில் நடித்தவங்க, பாடினவங்க, இயக்குனவங்க யாருமே இல்லை. இப்பொழுது இவர் ஒருவர் தான் உசுரோடு இருந்து கொண்டிருக்கிறார். விரைவில் எதிர்பார்க்கிறோம் இவருடைய பாடல் வெளிவர. அவ்வளவு சிறப்பாக பாடக்கூடிய இந்த அம்மா சாதாரணமாக நினைக்காதீங்க. சென்னையில் ஒரு தனியார் பள்ளியில் மியூசிக் டீச்சராக இருக்காங்க, இசை ஆசிரியை. இந்த கொரோனா காலகட்டத்தில் இந்த அம்மாவுக்கு சம்பளம் கொடுக்கல. நம்ம மஞ்சுநாதன் தான் தன்னுடைய பெரிய முயற்சியால் திருப்பூரில் நானூறு கோடி சொத்துள்ள பனியன் கம்பெனியில் இந்த அம்மாவை மேனேஜராக சேர்த்து விட்டாங்க. ஒரு பெண்ணாக இருந்தாலும் அந்த கம்பெனியை நிர்வாகம் பண்ணி இப்போ கம்பெனியை மூடிட்டாங்க. அவ்வளோ ஒரு ராசியான ஆள். ஓனர் அடுத்த கம்பெனியில் போய் பனியனுக்கு பிசிறு வெட்டிக்கிட்டு இருக்கான்னா பாருங்க, அப்படி ராசி. தீபாவளிக்கு இந்த அம்மா பட்டிமன்றத்துக்கு போயிருக்கு திருப்பூருக்கு. பசு மேம்பாலத்தில் போயிருக்கு. ஓனர் கீழே தோலில் பனியனை போட்டு வித்துக்கிட்டு தெரிஞ்சிருக்கான். இந்த அம்மா மேம்பாலத்திலேருந்து கூப்பிட்டுருக்கு, ஓனர் அப்படின்னு இருக்கு. இங்கே வந்துட்டியா சைத்தானேன்னு வேட்டி சட்டையெல்லாம் உருவி போட்டுவிட்டு ஆந்திரா போனவன் தான் இப்போ முறுக்கு புழிஞ்சு வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கான். இப்போ கேட்குது, அங்கே போவோமா சார், ஓனரை காலி வேணும் அப்படின்னு கேட்குது. அப்படி சிறப்பாக வந்திருக்கக்கூடிய சென்னை ராணி குமார் அவர்கள் வந்திருக்காங்க. நல்ல வகை.
சின்ன பொண்ணுதான் வெக்கப்படுது அம்மா அம்மாடி, அவ கண்ணுக்குள்ளதான் மின்னல் அடிக்குது சும்மா சும்மாடி, ஆனந்த காத்து வீசுது சாமந்தி காத்து மடிக்குது. ஏண்டா டேய், அது சின்ன பொண்ணாடா? நல்லா பாரு முறைப்படி உனக்கு சின்ன மாமியா முறை வேணும்டா. ஓ வயசுல அந்த அம்மாவுக்கு ரெண்டு புள்ள இருக்கு, இந்த அம்மாவும் சின்ன பொண்ணு தாங்க. முந்தானை எடுத்து வர்ற ஐப்பசி வந்தால் ஓஏபி வரப்போகுது. அவருக்கு இணையும் துணையுமாக பேச வந்திருக்கக்கூடியவர் டீச்சர் வளர்மதி. அந்த அம்மா சித்தோடுல ஒரு மிகப்பெரிய பள்ளிக்கூடத்தில் ஏறக்குறைய பதினாறு ஆண்டு காலமாக தமிழ் துறை ஆசிரியர் பணியாற்றி வருகிறார். அவரிடம் படிக்கக்கூடிய பிள்ளைகள் மாநில அளவிலே முதல் பத்து இடத்தை பெறுகின்ற அளவுக்கு மாணவர்களை உருவாக்கக்கூடிய பாசத்துக்குரிய அருமை சகோதரி சித்தோடு டீச்சர் வளர்மதி அவர்கள் வந்திருக்காங்க. எங்களுக்கு கீபோர்டு இசைக்கு வந்திருக்கக்கூடியவர் ஏ ஆர் ரஹ்மான் இசைக்குழுவிலே ஏழு ஆண்டு காலம் முயற்சி பண்ணாரு, உள்ள விட மாட்டேன்ட்டாங்க. கேட்டிலே உட்காந்துருந்தான், பூட்ட துறடா பூட்ட துறடான்னு. கடைசி வரைக்கும் திறக்கல. மூணு வருஷம் லட்சுமண் சுருதியில் விடலை. கடைசியில் திண்டுக்கண் அங்கு இங்குல அங்கங்கும் அலைஞ்சான். அங்கேயாண்ட அலையிறான், இங்கே வாடான்னு கூட்டி வந்திருக்கோம். அவ்வளோ தூரம் சிறப்பு பெற்றிருக்கக்கூடிய பாசத்துக்குரிய அருமை தம்பி தேனி அக்காடு உமாநாத் அவர்கள் வந்திருக்காங்க. நல்ல ஒரு கைத்தட்டல் கொடுங்க. உமாநாத்துங்கிறது அவங்க அப்பா அம்மா வச்ச பேர், அக்காடுங்கிறது ஒரு நூற்றி நாற்பது ரூபா கொடுத்து வாங்கின பட்டம். புரிஞ்ச ஆளுகளுக்கு புரியும். தம்பி மூடி சுற்றுறனால ஊர் ஊரா சுற்றுறாப்புல. எங்களுக்கு ரிதம் பேண்டசிக்கு வந்திருக்கக்கூடியவர் தமிழகத்திலேயே டாக்டர் பட்டம் பெற்றக்கூடிய டாக்டர் செல்வராஜ் அவர்கள். அவர் ஒரு ரெண்டு நிமிஷம் அவர் திறமையை காட்டுவார் பாருங்க.
நல்ல ஒரு கைதட்டல் கொடுங்க பாப்போம். அருமையான இசைக்கலைஞர்கள். நாங்கள் பேசுகிறதும் பாடுறதும் உங்களை வந்து சேருதுன்னா அதுக்கு ஒரே காரணம் நல்ல audio system, K V R sounds and lights அருமையாக ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. எங்களை படம் எடுத்து கொண்டிருக்கக்கூடிய கிராமத்து பாண்ட பட்டதாரி யூடியூப் சேனலுக்கும் கொங்கு மஞ்சுநாதன் யூடியூப் சேனலுக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகளை சொல்லி எங்களை நிகழ்வை காண வந்திருக்கக்கூடிய எங்கள் மாப்பிள்ளை சங்கவர்களுக்கும் இந்த நேரத்திலே நெஞ்சார்ந்த நன்றிகளை சொல்லி முதல் வாரத்தை தொடங்குவதற்காக ஆண்களின் உழைப்புத்தான் என்ற அணியை துவங்கி வைத்து பேச விஜய் டிவி கலக்கப்போது யார் புகழ், சன் டிவி காமெடி ஜங்ஷன் புகழ், கலைஞர் தொலைக்காட்சி தில்லுப்புள்ளும் புகழ் மாப்பிள்ளை மஞ்சுநாதன் அவர்களுக்கு முன்பாக பேராசிரியர் அபு அவர்கள் பேசுவார்கள். உன் பேச்சை கேட்க தான் கூட்டமே இருக்கு, அதனால லேட்டாக தான் விடுவேன்.
Hello testing hello check. அண்ணா பேச வைங்கண்ணா, ஷார்ப்பா கம்மி பண்ணுங்க. Hello testing hello check. வந்தாயே தாயே வாமகனே என்றாயே தந்தாயே நாவில் சரம் சரமாய் தமிழ் பாடல். உன்னை மறப்பேனா உன்னை பாடாதிருப்பேனா என்னைத்தான் எரித்தாலும் எரிகின்ற நெருப்பினிலே உன்னைத்தான் காணும் உலகம் தமிழ் தாயே. வள்ளுவன் வாக்கினிலே பிறந்து கம்பன் கைகளிலே தவழ்ந்து கண்ணதாசனின் காதலியாய் விண்ணுக்குள் மலையாய் மண்ணுக்குள் நீராய் உனக்குள் நானாய் எனக்குள் நீயாய் நமக்கு நாம் விட்டிருக்க நமக்குள் முத்தாக விருந்துட்டு சத்தாக விழுந்துட்ட தமிழுக்கு என் கரம் சிரம் தாழ்ந்த வாழ்த்துக்களும் வணக்கங்களும்.
ஆஹா சிறப்பியா.
தமிழுக்கு வாழ்த்து சொன்ன கை தட்டின அந்த இருபத்தி ஒரு பேருக்கு நன்றி. கையை தட்டாம உட்கார்ந்து இருந்தவங்களுக்கு நன்றி. நல்லா ஜோரா ஒருத்தர் கை தட்டி வைங்க, ஒன்னும் வஞ்சனையை வைக்காதீங்க.
சும்மா படபட படன்னு போறோம் இன்னைக்கு பட்டிமன்றம். அதுலயும் குறிப்பா இங்க இருக்கிற தாய் குலங்களுக்கு நல்ல ஒரு டிப்ஸ் சொல்றேன்.
என்ன?
ஆண்களேன்னு பேச வந்தாலும் பெண்களுக்கு டிப்ஸ் சொல்றேன் சார். இங்க இருக்க பெண்கள் நீங்க நல்ல கை தட்டிங்கன்னா நிறைய கூந்தல் வளரும்.
ஆஹா,
அங்க பாருங்க, ஒரு ஒரு அக்கா தட்டிவிட்டு உடனே இழுத்து பாக்குது, உடனே எப்படி வளரும்?
முடி வளருமா?
ஒரு பத்து நாள் கழிச்சு போய் கண்ணாடியில பாருங்க, அது பாட்டுல வளர்ந்துருக்கும்.
அங்கே ஒரு அக்கா தட்டிட்டு இழுத்துச்சு, கையோட வந்துருச்சுடா.
பாத்தீங்களா?
சவரி முடி போல இருக்குடா.
அடா அடா அடா, வாயெல்லாம் பல்லு வரப்பெல்லாம் நெல்லுங்கிற கதையை எவ்வளவு அழகா ரசிக்கிறாங்களே சார். இவங்க கிட்ட கை தட்டு வாங்குறதுக்கு ஏன்ட்ட ஒரு டிப்ஸ் இருக்கு சார்.
என்ன டிப்ஸ்?
எனக்கு பேரே பஞ்ச் அப்படின்னு தான் பேரு.
ஏன் நீ பஞ்சவர்ண புருஷனா?
ஐயோ, அப்ப ஏன் பொண்டாட்டி என்ன பண்றது?
ஓஹோ,
நான் ஊர் பூரா பஞ்சு டயலாக் பேசுவேன். நம்ம ஊர் பெருமாநல்லூர் தானே. இதை பாராட்டி ஒரு பஞ்சு டயலாக் சொல்றேன். ஆண்கள் பெண்கள் வித்தியாசம் இல்லாம கை தட்டு அப்படி மேடைக்கு வந்து குவியும் பாக்குறீங்களா?
எங்க சொல்லு பாப்போம்.
உங்களை நம்பி தான் சொல்றேன். டெண்டுல்கர் அடிச்சது நூறுல நூறு, எதிரணியை பார்த்தாலே ஒரே போரு, கையை தட்டி நிகழ்ச்சியை ரசிக்கிற ஒரே ஊரு தமிழ்நாட்டிலே நம்ம பெருமா நல்லூர் நடுவர். பாத்தீங்களா பாத்தீங்களா கிளாப்ப?
ஆஹா ஆஹா ஆஹா, அல்ல கை தட்ட.
இந்த ஏன் அதுதான் இந்த பாருங்க, இவ்வளவு அழகா கை தட்டுறாங்கல்ல.
ஆனா கொஞ்சம் பேர் கை தட்டல, அவங்க எல்லாம் வெளியூர்ல இருந்து வந்தவங்க.
இந்த ஊரை பாராட்டினதுக்கே இவ்வளவு கைத்தட்டல் வருது. நாங்க ரெண்டு பேரும் யாருக்காக சார் பேச வந்திருக்கோம்?
யாருக்காக?
ஆண்களுக்காக பேச வந்திருக்கோம். எங்க ஆண் சிங்கங்களை பாராட்ட போறேன். கை தட்டல அப்படியே அடுத்த லெவல் வரும் பாக்குறீங்களா?
எங்க?
டீ கடையில ரொம்ப நாளா தொங்குற பண்ணும், இங்க இருக்கிற ஆண்களை பார்க்காத பொண்ணும் நல்லா இருந்ததா வரலாறே கிடையாது, வரலாறே கிடையாது. அங்க பாருங்க கிளாப்ப அடி தூள் கலப்புறாங்க.
அடியா.
அதுலயும் பாருங்களேன், நடுவுல பெண்கள் எல்லாம் உட்கார வச்சுட்டு எங்க ஆண் சிங்கங்கள்லாம் சுத்தி நிக்கிறாங்க. காரணம் என்ன தெரியுமா?
என்ன?
எங்க ஊர்ல ஒரு திருவிழானா நாங்க ஜாலியாவும் இருப்போம், எங்க ஊர் பெண்களுக்கு வேலையாவும் இருப்போம்னு காட்டுற ஒரே கூட்டம் எங்க ஆண்கள் கூட்டம் சார். இவங்க உழைப்பு இல்லாம ஏதாவது பண்ண முடியுமா சார்?
முடியாது.
ஆனா இந்த ஆடியோவுக்கு நல்ல ஒரு கைத்தறல தாராளமா கொடுத்துருங்க சார், நல்லா கொடுங்க. ஏன்னா எக்ஸலண்ட். சில இடத்துல ஆடியோ நல்லா இருக்கும், ஆடியன்ஸ் சரி இருக்க மாட்டாங்க. இன்னும் சில இடத்துல ஆடியன்ஸ் நல்லா இருப்பாங்க, ஆடியோ சரி இருக்காது. ஆனா நம்ம ஊர்ல தான் ஆடியோ சூப்பர், ஆடியன்ஸ் சூப்பர். சும்மா பட்டைய கலப்புறீங்க அந்த
நம்மளுக்கு என்ன இங்க மட்டுமா அந்த கேவிஆர் ஆடியோ போட்டிருக்காரு, நம்ம குன்னத்தூர்ல போட்டாரு, திருப்பூர் புது பஸ் ஸ்டாண்ட்ல போட்டாரு, எங்க போனாலும் நம்ம கேவிஆர் சவுண்ட்ஸ் நம்மளை காப்பாத்துறது அவங்க தானையா.
ஆ ஆஹா ஆ அவ்வளவுதான், பட்டைய கலப்புது. முந்தானத்து திருச்சி பக்கத்துல ஒரு நிகழ்ச்சி போனேன் சார். சவுண்டு பத்தலன்னு ஆடியோ கான பார்த்து சொன்னேன், அண்ணே சவுண்டு பத்தல ஏத்துங்க அண்ணே. அவர் கீழே குனிஞ்சு ஏத்திட்டேன் தம்பி பேசுங்கன்னார். என்னையே அது ஏத்திட்டேங்கிற சவுண்டை காணும், இன்னும் கொஞ்சம் ஏத்துனேன். திரும்ப கீழே குனிஞ்சாரு. கொஞ்ச நேரத்தில் ஊர்காலி நாக்கில் நினைக்கிட்டு ஏத்திட்டேன் தம்பி பேசுனார். என்னென்ன ஏத்திட்டு ஏத்திருக்கிற சவுண்டே இங்கே பாரு, இருந்தது பூரா ஏத்திட்டேன். நாளை காலையில் பன்னெண்டு மணிக்கு தான் கடை திறப்பாங்க, வா ஏற்றி காட்டுறேன் அப்படிங்கிறார். நான் சவுண்டை சொன்னா அவர் எதையும் ஏத்தினாரு. அந்த மாதிரிலாம் இல்லாமல் ரொம்ப எக்ஸலண்ட்டாக ஆடியோ வச்சிருக்காங்க. ஆண்களா பெண்களா நல்ல ஒரு கேள்வியை கேட்டிருக்கீங்க. நான் ஒரே ஒரு கேள்வி தான் சார் கேட்கிறேன்.
கேளு,
வீடும் நாடும் சிறக்க காரணம் பெண்களின் பொறுப்புன்னு சொல்றாங்கல்ல, கட்டின புருஷனுக்கு ஃபர்ஸ்ட் வாய்க்குரிசியா சமைச்சு போடுறாங்களா சார் இவங்க?
அப்படி கேளு.
அன்னைக்கு நிகழ்ச்சி லேட் ஆச்சு சார். என் பொண்டாட்டி சொன்ன, அடியாய் பட்டிமன்றம் போறேன், ரெண்டு சப்பாத்தி சுட்டா சாப்பிட்டு போறேன்னு. என் பொண்டாட்டிக்கு சப்பாத்தியை சுட்டு கொண்டாந்து வைக்கிறா, பிக்கிறேன் பிக்க முடியல சார்.
ஓ
சப்பாத்தியில் ஒருத்த காலை வச்சுக்கிட்டு கையை வச்சு இழுக்கிறேன், பிக்க முடியல. கோவம் வருமா வராதாக்கா?
வரணும்.
என்னாடி சப்பாத்தி இது, இப்ப உள்ள வந்தா பிச்சு விட வச்சுக்கிட்டே சமயக்கட்டுல இருந்து சொல்றேன், நான் சுட்ட சப்பாத்தியே பிக்க முடியல, என்ன பிக்கிறாராம் போயா வேலையை பார்த்துக்கிட்டுங்கிற ஐயா.
இப்படித்தாயா நேத்து என் பொண்டாட்டி டிவி பார்த்துக்கிட்டு இருந்தா, அடியே தோசை சுட்டு கொண்டாடிங்கிறேன், கொண்டாந்து வைக்கிறா, பிக்கிறேன் பிக்க முடியல சுடுது, பிக்கிறேன் பிக்க முடியல சுடுது.
ஆ சரி, ஆ ஆ ஆ ஆ
என்னன்னு லைட்டை போட்டு பார்க்கிறேன், இவ டிவி பார்க்குற அவசரத்துல தோசை கல்லோட கொண்டு வந்து வச்சுக்கிறாடா.
பாத்தியா?
உடனே எங்க மாமியாவை கூப்பிட்டேன்டா, தோசை சுட தாண்டா.
எதுக்கு அதை சொல்லுங்க.
அத்தை நீங்க சுட்டுட்டு வாங்க தோசைன்னு.
ம் ஆஹா.
அந்த அம்மா கொண்டாந்து வச்சுச்சு.
ஆ
கண்ணை கட்டே கடுப்பா இருந்துச்சு, கண்ணை கட்டே கடுப்பா இருந்துச்சு.
எப்படி இருந்துச்சு? ஆ ஆ
என்னன்னு லைட்டை போட்டு பார்க்குறேன், இந்த அம்மா டிவி பார்க்குற அவசரத்தில் தோசை கல்லை குப்பரை போட்டு மாவு ஊற்றிருக்கிற.
பாத்தீங்களா என்ன பொறுப்பு இருக்கு?
இந்த பெண்கள்கிட்ட என்ன பொறுப்பு இருக்கு?
அன்னைக்கு தாகமா இருக்கேன்னு தண்ணி குடிக்கலான்னு போய் ஃப்ரிட்ஜை திறக்கிறேன் சார். அதுல நாலு பட்டு புடவையும் பொண்டாட்டி சொருகி வச்சிருக்கா ஐயா.
ஓஹோ,
நான் பார்த்து கேட்டேன், ஏய் இவ்வளோ பெரிய பீரோ வாங்கி கொடுத்துருக்கானே, துணிமணியை பீரோவில் வைக்காம ஏன்டி புடவை கொண்டாந்து ஃப்ரிட்ஜில் வச்சான்னு கேட்குறேன். வெயில் காலத்தில் இதில் வச்சு கட்டினா தான் உடம்பெல்லாம் குளுகுளுன்னு இருக்கா, அதான் இதில் வச்சாங்கிற ஐயா. அந்த தண்ணி எடுத்து குடிக்க முடியுமா சார்?
அதுக்கு பேர் பிரிச்சு கிடையாது.
அப்புறம்
இன்னைக்கு நம்ம அந்த குண்ட திருவிழாவில் அதுக்கு பேர் மாத்திரம், அதுக்கு பேர் பிச்சைக்கார பொட்டி என அறிவிக்கப்படுகிறது.
ஆ என்னன்னு மாத்திரம் ஏன் அப்படி சொல்றீங்க?
ஒரு காலத்துல மிச்சம் இருந்த சோறு குழம்பு எல்லாம் பிச்சைக்காரங்கள் போட்டாங்கல்ல, இப்ப அதை பூரா பிரிச்சில் வச்சிருந்து புருஷனுக்கு போட்டுக்கிட்டு இருக்காங்க.
ஆமா பாத்தியா?
நீ ஒண்ணும் இல்லை, பட்டிமன்றம் முடிஞ்சு உங்க வீட்டு பிரிச்சை திறந்து பாருங்க,
ஆ என்ன இருக்கும்?
முப்பதாயிரம் ரூபாய் பிரிச்சில் வெறும் நூத்தம்பது ரூபாய் ஜாமான் தான் இருக்கும்.
என்னென்ன வச்சிருப்பாங்க?
அஞ்சு ரூபாய் இஞ்சி, பாதி நறுக்குன்னு எலுமிச்சம்பழம், போன வாரம் வச்ச ரசம் விஷமாவே மாறி இருக்கும்.
ஆ புளிச்ச மாவு, ஆ ம்
இது பெண்கள் கண்ட்ரோல்ல இருக்க வரைக்கும் தான் அந்த பிரிச்சுக்கு இவ்வளவு மதிப்பு.
சரி,
இதையே ஒரு பத்து நாள் நம்ம ஆண்கள் கண்ட்ரோல்ல விட சொல்லு,
எங்க ஆண்கள் கண்ட்ரோல்ல விட்டா என்ன சார் ஆகும்?
பிரிச்ச தொடச்சி எடுத்து நீட்டா கழுவி நம்மால் நேர பாண்டிச்சேரிக்கு வண்டி எடுத்துட்டு போவான்.
ஆ சரி, அட்ரா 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 அட்ரா.
வாங்கிட்டு வந்து ஏத்துனான்னு வச்சுக்க, லோடு லோடா ஏத்துவான்.
ஆ அடி தூளு.
இந்த பெண்கள் வச்சிருந்த பிரிச்சை திறந்தா கப்புவோட அடிக்கும்.
ஆ
நம்ம பிரிச்சை திறந்து பாரு, கிளிங் கிளாங் கிளிங் கிளாங்னு சவுண்டோட இருக்கும்.
அதான் சார் மகிழ்ச்சி. அது நாங்க ஏன் சார் அந்த மாதிரிலாம் சாப்பிட்றோம் தெரியுமா? ஏன் தெரியுமா சாப்பிட்றோம்? ஆண்களுக்கும் பெண்களுக்கும் ஒரே ஒரு வித்தியாசம் தான் சார் இருக்கு.
என்ன
எல்லாத்தையும் மறந்துட்டு திட்டு வாங்கினா அது புருஷன், எல்லாத்தையும் ஞாபகம் வச்சுக்கிட்டு திட்டினானா அவதான் சார் பொண்டாட்டி. இந்த வாழ்க்கை சரியா இருக்குமா சார்? நான் கேட்கிறேன். எங்க ஆண்கள் காதலுக்கும் பெண்கள் காதலுக்கும் ஒரு வித்தியாசம் தான் இருக்கு.
அப்படி கேளு.
சொன்னோன்னே கிளாப் எப்படி வரும் பாக்குறீங்களா?
என்ன என்ன?
யாரு கூட வாழ்ந்தா நாம நல்லா இருப்போம்னு சுயநலமா நினைச்சா அது பெண்கள் காதல். மச்சான் அவ யாரு கூட வாழ்ந்தாலும் நல்லா இருக்கட்டும்டான்னு பொது நலமா நினைச்சா அதுதான் சார் எங்க ஆண்கள் காதல்.
இப்ப நான் கேட்கிறேன், நல்ல காதலுக்கும் கள்ள காதலுக்கும் என்ன வித்தியாசம்?
ஆ என்ன வித்தியாசம்?
போயிட்டு வாங்க அப்படின்னா நல்ல காதல், போயிட்டாரு வாங்க அப்படின்னா அதான்டா கள்ள காதல்.
ஆ சரி பாத்தீங்களா? இப்ப மேடையிலே கூட ஆண்களா பெண்களான்னு போட்டி வச்சிருக்கீங்கல்ல, உங்களை நடுராச்சு இங்க இருக்கிற ஆண்களுக்கு பெண்களுக்கு ஒரு போட்டி வைக்கிறேன். எங்க ஆண்கள் ஜெயிக்கிறாங்களா இல்லைன்னு பாக்குறீங்களா?
என்ன போட்டி?
ஃபர்ஸ்ட் லேடிஸ் ஓகேவாக்கா? ரெடி ஒன் டூ த்ரீ அப்படின்னு சொன்னா இங்க இருக்கிற தாய் குழந்தைங்களாம் பலமா கை தட்டணும். அதுக்கு அடுத்து ஒன் டூ த்ரீன்னு சொன்னா நம்ம ஆண் சிங்கல் கை தட்டணும். சத்தியமா சொல்ற, ஒரு கல்லூரியில பேராசிரியர் இருக்கேன், மாசம் மூணு லட்ச ரூபாய் சம்பளம். இந்த போட்டியில யார் ஜெயிக்கிறீங்களோ அவங்களுக்கு என்னோட ஒரு மாச சம்பளத்தை இதே மேடையில நடுவர் கையால உங்களுக்கு கொடுக்காதனால அவர் போட்டிருக்க பிரேஸ்லெட்டையும் மோதிரத்தையும் கழட்டி உங்கள்கிட்ட கொடுத்துட்டு போறாங்க.
ஆமாடா, கொடுத்துட்டு நான் பெருமாநல்லூர் பஸ் ஸ்டாண்ட்ல படுத்து கிடப்பேன்டா.
எல்லாம் அதுக்கு தான் சார் ரெடியா இருக்காங்க. ஓகேவா? ரெடியா இருக்கீங்களா? First ladies okay, ready one two three. ஏ அப்பா அப்பா
நீங்க நீங்க ரெண்டு பேரும் ஏன் தட்டுறியா? நீங்க லேடிஸா?
கேளுங்க சார், நல்லா கேளுங்க.
ஆதார் அட்டை வச்சிருக்கியா? அப்பதான் நம்புவேன்.
லேடிஸை கை தட்டு சொன்னா இது கை தட்டுது. இப்போ ஆண்களா ரெடியா இருக்கீங்களா? Ready one two three.
அட்ரா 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 அஞ்சு அஞ்சு பத்து ஆண்கள்னால கெத்துங்கிறத அப்படி ப்ரூவ் பண்றாங்க சார். ஆண்களுக்கு ஈடு இணையா அவங்க வர முடியுமா சார்? பக்கத்துல நிக்க முடியுமா சார்? ஆனா என்ன ஒரு பழக்கம் இருக்கு சார்.
என்ன?
எந்த ஊருக்கு பட்டிமன்றம் போறனோ அந்த ஊர்ல என்ன ஃபேமஸா இருக்கோ அதை வாங்கிட்டு வீட்டுக்கு போயிடுவேன்.
அப்படியா?
திருநெல்வேலி பட்டிமன்றம் போனேன், அல்வா ஃபேமஸ், நேரா வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தேன்.
கேள்விப்பட்டேன்.
இந்த நாலு நாளைக்கு முன்னாடி பாண்டிச்சேரி பட்டிமன்றம் போனேன், நேரா வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தேன்.
டே வாங்கிட்டு வந்தியா?
நீங்க வாங்கிட்டு வந்துட்டாங்க, ஆம்பளை பூரா சிரிக்கிறீங்க sir. Pondicherry scent bottle famous sir, அதை வாங்கிட்டு வந்தேன்.
உன்னைய பத்தி எனக்கு தெரியும், நீ செண்டு பாட்டில் வாங்கியிருக்க மாட்டா, குண்டு பாட்டில் வாங்கியிருப்ப.
ஐயோ சென்ட் பாட்டில் தாங்க வாங்கினேன். இந்த ரெண்டு நாளைக்கு முன்னாடி மணப்பாறை பட்டிமன்றம் போனேன், முறுக்கு ஃபேமஸ், நேரா வாங்கி கொண்டாந்து என் பொண்டாட்டிட்டு கொடுத்தேன்.
ஆ ஆ
ஏய் டிவி பார்க்கறதான் பார்க்குறேன், மணப்பாறை முறுக்கு வாய்க்கு நல்லா எதமா இருக்குது, அதை தின்னுட்டே பாருன்னு கொடுத்துட்டு நான் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ண ரூம் போயிட்டேன் சார்.
ஆ
இவன் மணப்பாறை முறுக்க தின்னுட்டே டிவியை பார்த்துட்டே சொல்றாக்கா, மணப்பாறை முறுக்கு உன் முகர மாதிரியே இருக்கியா, ஒரே கசப்புன்னா. மணப்பாறை முறுக்கு டேஸ்டா இருக்குமே, இவ கசக்குதுங்களாலும் வெளியில வந்து பார்க்கறேன்னு நான் வாங்கி கொடுத்த முறுக்கு பாக்கெட்டு அப்படியே இருக்கு. பக்கத்துல இருக்க கொசுவத்தி சூர்ல எடுத்து பிரிச்சு தின்னுட்டு டிவியை பார்க்கறாளே, இந்த பெண்களால ஏதாவது குடும்பத்துல பொறுப்பு இருக்கா சார்?
அப்படி கேளு.
அதனாலதான் நீ கல்யாணம் பண்ண ஆண்கள்லாம் வேதனையில எப்படி தெரியுமா பாடுறோம்?
எப்படி?
மரணம் என்னும் தூ
டேய் இழுக்கிறது எனக்கு, நீ ஏன்டா தண்ணி குடிச்ச?
யாருக்காவது விடியல் தான் எனக்கு படபடன்னு வந்துடும் சார்.
நல்ல வியாதி, விளங்காத வியாதி. நல்லா கொடுக்கடா. முடிஞ்சதுக்கப்புறம் இழுக்கையிலே விட்டுட்டாங்க.
பாருங்க.
முடிஞ்சதுக்கப்புறம் மாமா.
ஆமா
இப்படித்தான் நேற்று என் பொண்டாட்டி டிவியில் நாடகம் பார்த்துக்கிட்டு இருந்தா.
சரி.
நைட்டு நான் தோசை சாப்பிட்டுக்கிட்டு இருந்தேன்.
ஆ ஆ
தோசை விக்கிருச்சு. தண்ணி. அவ முடியட்டு வாரேன் முடியட்டு வாரேன், நாடகம் முடியட்டு வாரம்னாலா எனக்கு முடியட்டு வாரம்னாலான்னு இது வரைக்கும் தெரியல.
அப்ப இந்த பெண்களால மகிழ்ச்சி இருக்கா சார்?
ஆ
சார் உங்களை சாட்சியாச்சு ஒரு கேள்வி கேட்கிறேன் சார்.
கேளியா?
குறிப்பா கல்யாணமான ஆண்களுக்கு இந்த கேள்வி சரியான கரெக்டா பதில் சொல்லணும். ஏழேழு ஜென்மத்துக்கும் ஏழேழு ஜென்மத்துக்கு இப்ப இருக்கிற பொண்டாட்டியே எனக்கு மனைவியா வரணும்னு நினைக்கிற ஆண்கள்லாம் கை தூக்குங்க பார்ப்போம். அண்ணா ரெண்டு கையை தூக்குனா அந்த கணக்கு வேற மாதிரி ஆயிடும்னே, கீழே போடுனே. என்ன அப்படி கையை கட்டிட்டீங்க?
ஏன் நான் ஏன் தூக்குறேன்?
யாருமே தூக்கலைங்க. ஆனா அந்த கார்னர்ல ஒரே ஒரு அண்ணன் மட்டும் கை தூக்குனார். ஏன் தெரியுமா?
ஏன்?
பக்கத்துல அங்க வீட்டுக்காரம்மா பொண்டாட்டி, யோ அந்த கருவாய் கேட்கறான் தன்னாவட்டா உட்காந்துருக்க தூக்கு கையன்னு ஒரே இடி, வலி தாங்க முடியாம தூக்குறார். இப்ப இதே கேள்வியை தாய் குலத்துல கேளுங்களேன், ஏழு ஏழு ஜென்மத்துக்கு இதே புருஷன் தான் வேணுமானா எல்லா பெண்களும் கை தூக்குவாங்க. அன்பு பண்பு பாசமா எந்த ஜென்மத்துல இப்படி ஒரு இளிச்சவாய் புருஷன் எனக்கு கடப்பார், அதனால ஏழு ஜென்மத்துக்கு இவரே புருஷனா வரணும்.
ஆ
அந்த ஒரு கணக்கு தான்.
இப்ப நான் இங்க இருக்க பெண்களை பார்த்து கேட்கிறேன், புருஷனோட பாஸ்போர்ட் சைஸ் போட்டாவை மணிப்பரசலே வச்சிருக்கங்கிற பெண்கள் கை தூக்குங்க பார்ப்போம்.
கேளுங்க. ஆ ம் அதுல ஒரு அக்கா சொல்லுது, அந்த ஆளை வீட்டில் வச்சுக்கிறதே பெருசு, இதுல மணிப்பரசில் வர வச்சுக்கணுமா மணிப்பரசில் அப்படிங்குது.
ஆனால் என் பொண்டாட்டி என்னோட ரெண்டு பாஸ்போர்ட் சைஸ் போட்டாவே மணிப்பரிசிலே வச்சிருக்கா ஐயா.
ஆ அந்த அளவுக்கு பாசம் சார். நல்ல ஒரு கைத்தறல கொடுங்க, அந்த அளவுக்கு பாசம் சார்.
அவ்வளோ பாசமாடின்னு கேட்குறேன்.
ஆ
லோனு வாங்குறதுக்கு ஒட்டுறதுக்கு வச்சிருக்காங்கிறாடா.
பாத்தியா?
ஒட்டிப்பிடி சாட்சி கையெழுத்து போட்டு விட்டா நான் காலம் பூரா லோன் கட்டிக்கிட்டே தெரிய வேண்டியதுதான்.
அப்ப இந்த பெண்களால மகிழ்ச்சி இருக்க சார். மண் சந்தேகத்தின் மறு உருவம் சார்.
ஆ
என் பொண்டாட்டி பார்த்து நான் ஒரு காதல் பாட்டு பாடினேன்.
ஆ
ஆயிரத்தில் ஒருத்தி அம்மா நீ டப்புனு என் சட்டையை பிடிச்சா. ஆயிரத்துல நான் ஒருத்தினா மீதி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு பேர் எங்க இருக்கிறாங்க லிஸ்ட்டை கொடுன்னு கேட்கிறாளே.
ஆ
இந்த பெண்களால மகிழ்ச்சி இருக்கா? ஆனா ஆண்கள் அப்படி இல்லை. ஒரு செய்தியை சொல்லி நிறைவு செய்றேன்.
ஆ
ஏன்னா பெண்கள் இன்னைக்கு சரியில்லைன்னு ஆயிரம் செய்தி சொன்னேன். ஆண்களுடைய உழைப்புக்கு ஈடு இணையா எதுவுமே சொல்ல முடியாது. ஏன் தெரியுமா? ஒரு தாய் குழந்தையை பெத்ததுக்கு அப்புறம் அந்த பிரசவத்துக்கு அப்புறம் இந்த பெண்களுக்கு ஒரு வலு தடும்பு இருக்கும், தழும்பு இருக்கும்.
ஆ
பிரசவத்துக்கு பிறகு பெண்களுக்கு ஏற்படுகின்ற தழும்பை காட்டிலும் ஆண்கள் உழைத்து உழைத்து குடும்பத்திற்காக ஓடாக உழைக்கக்கூடிய ஆண்களின் கைரேகை தழும்புகள் ஒரு காலம் குறைவில்லை சார். அதுதான் சார் நாங்க சொல்றோம்.
ஆ
எங்க ஆண்களுடைய உழைப்புக்கு ஈடு என ஏதாவது இருக்க முடியுமா? ஒரு பையன் சாஃப்ட்வேர் கம்பெனியில் வேலை பார்த்தான் சார். மொதல் மாசம் ஒன்றரை லட்ச ரூபாய் சம்பளத்தை வாங்கிட்டு நேரா ஓடி வந்து அம்மாட்ட கொடுத்தான். அம்மா இங்க பாரு, என்ன கஷ்டப்பட்டு அப்பா நீ படிக்க வச்சிங்கல்ல, மொதல் மாசம் சம்பளம் ஒன்றரை லட்ச ரூபாய் வாங்கிட்டு வந்திருக்கேன், இதை கொண்டு போய் அப்பாட்ட கொடுமா, ஹாலில் டிவி பார்க்கறாரு, அப்பாட்ட கொடுமான்னு அம்மாட்ட கொடுத்தான். உடனே அவங்க அம்மா சண்டைக்கு வந்துருச்சு. உன்னை கஷ்டப்பட்டு படிக்க வச்சார் அந்த பெரியவர்ரா, உங்க அப்பா உன்னை எவ்வளவு கஷ்டப்பட்டு படிக்க வச்சார், நீ முதல் மாசம் சம்பளத்தை கொண்டாந்து உங்க அப்பாட்ட கொடுத்தா அவர் எவ்வளவு சந்தோஷப்படுவார், நீயே கொண்டு போய் கொடுறா, ஏன் என்ன கொடுக்க சொல்றேன்னு அம்மா சண்டைக்கு வந்துச்சு. அதுக்கு அந்த பையன் சொன்னான், எனக்கு தெரியாதம்மா, அப்பா இங்கே தான் உட்காந்துருக்காரு, அவர்கிட்ட நான் கொடுக்காம ஏன் உன்கிட்ட கொடுக்குறேன், நான் படிச்சுக்கிட்டு இருக்கப்ப எக்ஸாம் ஃபீஸ் கட்டணும், பைக்குக்கு பெட்ரோல் போடணும், புது மொபைல் வாங்கணும், என் ஃப்ரெண்டோட சேர்ந்து ஐவி போறேன்னு எனக்கு தேவைப்படுறப்பெல்லாம் என் அப்பாட்ட காசு கேட்டேன். அப்பா பாக்கெட்லேருந்து எடுத்து இப்படி கொடுத்தாரு. கொடுத்த என் அப்பா கை மேலே இருந்தது, வாங்கின என் கை கீழே இருந்தது. இன்னைக்கு நான் சம்பாதிக்க ஆரம்பிச்சுட்டு இந்த ஒன்றரை லட்ச ரூபாய் கொண்டு போய் கொடுத்தனா கொடுக்கிற என் கை மேலே போயிடும், வாங்குற என் அப்பங்கை கீழே போயிடும். நான் உயிரோட இருக்க வரைக்கும் என் அப்பங்கையை கீழே போக விட மாட்டேன்னு சொன்னா பார்த்தீங்களா? அதுதான் சார் ஆண்மகன்கிறது. அதனாலதான் சொல்றேன், பெண்களின் பொறுப்பை காட்டிலும் ஆண்களின் உழைப்பே சிறந்தது. கூழு சுண்டல் வேர்க்கடலை வத்தக்கை ஒடுமாக சுண்டக்கஞ்சி சுட்டவாள மக்காச்சல் நீர்மோர் பேத்தனி இளநீ இராத்துக்கு கடன்முட்டா கம்யூனிட்டி வெள்ளரிக்கை அவிச்சமுட்டை ஆஃப் ஆயில், இந்த பெண்களின் பொறுப்பு. இது எல்லாமே டூப்பு. ஆண்களோட உழைப்பு தான் டாப்பு. நடுவரே நீங்க எங்களுக்கு தான் தரணும் தீர்ப்பு, இல்லாட்டி இந்த ஊர் மக்களே உங்களுக்கு வைப்பாங்க ஆப்பு என்று சொல்லி நல்ல வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.
அருமையான பேச்சு. ஏன்னா தேர்தல் நேரம், அதனால தேர்தல் நடத்தும் அலுவலர்களுக்கும் காவல்துறைக்கும் ஒத்துழைப்பு நல்க வேண்டும். அதனால் பட்டிமன்றத்தை ரொம்ப விரைவாக கொண்டு செல்கிறோம். அதனால் தயவு செய்து நீங்கள் அமைதி காக்க வேண்டும். இந்த நிகழ்வுக்கு அனுமதி கொடுத்து பாதுகாப்பு நல்கி கொண்டிருக்கக்கூடிய காவல்துறைக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகளை சொல்லி இந்த நிகழ்வை எங்களுக்கு வழங்கி கொண்டிருக்கக்கூடிய Boys and Jeans Men's A C showroom, K V R Sound and Lights, K V R Earth Movers, Velmurugan Tiruppur மாவட்ட ஆட்டோ ஓட்டுநர் அமைப்பு அத்தனை பேருக்கும் எங்கள் விஜய் டிவி கலக்கப்போவது யாருக்கு புகழ் மஞ்சுநாதன் குழுவின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றிகளை சொல்லி ஒரு இரண்டு நிமிடம் ஒரு அன்பளிப்பு.
மேடை கலைவாணர் தேவகோட்டை எஸ் மகாராஜன் அவர்களுக்கு விழா கமிட்டியின் சார்பாக பொன்னாடை போற்றி மரியாதை செய்யப்படுகிறது. அடுத்தபடியாக பேராசிரியர் திருவாரூர் அபு அவர்களுக்கு பொன்னாடை போற்றி மரியாதை செய்யப்படுகிறது. அடுத்தபடியாக சென்னை ராணிக்குமார் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி மரியாதை செய்யப்படுகிறது. அடுத்தபடியாக சித்தோடு வளர்மதி அவர்களுக்கு பொன்னாடை போற்றி மரியாதை செய்யப்படுகிறது.
அடுத்தபடியாக உலகம் சுற்றும் வாலிபன் எங்கள் கம்பெனி ஓனர் மஞ்சுநாதன் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி சிறப்பு செய்யப்படுகிறது.
அவ்வளோதான், முடியாது. பத்து பத்தரைக்கு முடிக்க சொன்னாலும் வாய்ப்பு இருக்கு.
பொன்னாடை போர்த்தி சிறப்பு செய்து அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி தெரிவித்து கீபோர்டு இசை கலைஞர் பிரபல வித்வான் மாத்திரை நிபுணர் உமாநாத் அவர்களுக்கு பொன்னாடை பொருத்தி சிறப்பு செய்யப்படுகிறது. பேடு இசை கலைஞர் சலதோஷ நிபுணர் அருமையண்ணன் செல்வராஜ் அவர்களுக்கு. அடுத்ததாக இந்த நிகழ்வை எங்களை எல்லாம் உங்களுக்கு ஒளிபெருக்கி மூலம் சிறப்பு செய்து கொண்டு இருக்கிற K V R sounds and lighting system அவர்களுக்கு பொன்னாடை பொருத்தி சிறப்பு செய்யப்படுகிறது. எல்லாரும் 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 ஆ ஆ நாலு பையில கூடுனா போதும். ம் சரி. ஆ நேரமில்லை நேரமில்லை. அதனால் இப்பொழுது பெண்களின் பொறுப்பு தான் என்ற அணியை தொடர்ந்து பேச வருகிறார் சென்னை ராணிக்குமார்.